வணக்கம். சோதனை எலியை பத்தி பார்க்க போறோம். இந்த சோதனை எலிக்கு வந்து ரஷ்யாவுல ஒரு மிகப்பெரிய சிலையை வச்சிருக்காங்க. என்னடா இப்படி சிலை வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான காரணத்தை தான் நம்ம இந்த வீடியோல பேச வந்திருக்கோம். அந்த எலி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த மரபணுக்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே உட்காந்து பின்னிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிலையை வச்சிருக்காங்க. இது ஏன் வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க வந்திருக்கோம். அப்ப ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க நிறைய விதமான ஆராய்ச்சியை தொடர்ந்து நடந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அமெரிக்கா எப்படி ஆராய்ச்சியில மிக முக்கியமா அவங்க ஒரு பங்கு வகிக்கிறாங்களோ, அதே மாதிரி ரஷ்யாவும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இவங்களுக்கும் இவங்களுக்கு தான் போட்டி அப்படின்னே சொல்லலாம். அப்ப ஆரம்பத்துல வந்து ஆயுதம் தாங்கிய போரா இருந்தது, துப்பாக்கி, பீரங்கி, இந்த மாதிரியான போர்கள் நிறைய நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள கோல்டு வார் அப்படின்னு சொல்லுவாங்க, பனிப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பனிப்போர் வந்து இவங்களுக்குள்ள நடக்குது. நீ பெருசா நான் பெருசா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு போர். முதல்ல யார் வந்து அணு சோதனை நடத்துறது, நான் அணு சோதனை நடத்தி பார்த்தியா, சைலண்டா நடத்திட்டேன், இதே மாதிரி நீ நடத்த முடியுமா அப்படின்னு கேட்கறது. அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து அவங்க நடத்துறது. அப்ப ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, நான் வந்து விண்வெளிக்கு வந்து ஒரு நாயை அனுப்பிச்சு வச்சிருக்கேன், இந்த மாதிரி உங்களால தான் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அதுக்கப்புறம் வந்து விண்வெளிக்கு வந்து மறுபடியும் ரஷ்யா என்ன பண்ணாங்க, நான் ஒரு மனிதரை போய் விண்வெளியில உலா விட்டு திரும்ப கூப்பிட்டு வந்துட்டேன், உங்களால முடியுமா அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்குறது. அதுக்கு நாசா என்ன பண்றது, நான் வந்து நீ என்ன சும்மா விண்வெளி தானே போயிட்டு வர்ற, இது வரைக்கும் போக முடியாத நிலா, அந்த நிலாவுக்கே நான் மனிதர்களை தரையிறங்க வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங்க தரையிறங்க வச்சுட்டாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் தரையிறங்கிறதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் தான் தரையிறங்க வேண்டியது. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, முன்கூட்டி தைரியமா காலை வச்சதுனால இவர் வந்து வரலாற்றுல இடம் பெற்று விட்டார் அப்படிங்கிற மாதிரி கூட்டம் நிகழ்வது. இல்ல நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் முதல்ல கால் வைக்க வேண்டியது, எல்லாம் மாத்தி மாத்தி சொல்லாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இவங்களுக்குள்ளான பனிப்போர்ல நிறைய விதமான கண்டுபிடிப்புகள், நிறைய விதமான விண்வெளி முயற்சிகள், மருந்து கண்டுபிடிப்புகள், இந்த மாதிரி நிறைய வந்து கண்டுபிடிக்கப்படும், அப்பப்போ கண்டுபிடிப்பாங்க. இதுல ரஷ்யா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடி எலிகள் இருக்குல்ல, இந்த எலிகளை வச்சுதான் இவங்க அந்த மருந்தை முதல்ல எலிகளுக்கு கொடுத்துட்டு அது நல்லா ஒர்க் ஆகுதா, மனிதர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்கலையா இப்படிங்கிறதெல்லாம் இவங்க செக் பண்ணி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் மனிதர்களுக்கு அதை கொடுக்குறாங்க. அப்ப இப்படி நிறைய விதமான எலிகள் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இறந்து போயிருக்கு. முதல் முறையா மனித குலத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் வந்திருக்கும். அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்கிறப்ப ஒரு எலியை பிடிச்சி அவங்க வந்து சோதனை பண்ணி பார்ப்பாங்க. அப்ப எலியோட இதயமும் மனிதனோட இதயத்துல இருக்கக்கூடிய மரபணுக்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த எலிக்கு நம்ம அந்த மருந்தை கொடுத்து அது கியூர் ஆயிருச்சு அப்படின்னா மனிதனுக்கும் இது கியூர் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து தொடர்ந்து எலிகளை வந்து சர்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இதுல வந்து நிறைய எலிகள் இறந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, நிறைய இடங்களை நம்ம படிச்சிருப்போம். எலியை வந்து இவங்க சோதனை எலி சோதனை எலி மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்போம்ல. அந்த மாதிரி நிறைய கன்னி வெடிகளை கூட அந்த சோதனை எலிகள் கண்டுபிடிச்சிருக்கு. அந்த கன்னி வெடிகளை சோதனை எலிகள் கண்டுபிடிக்கும், அதுல வெடிச்சு இறந்து போற எலிகளும் இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த எலிகளுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமா, எலி இனத்துக்கே மரியாதை செலுத்தும் விதமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவில அதற்கு ஒரு சிலை வச்சுட்டாங்க. அந்த சிலையை வச்சு அது வந்து கண்ணாடி போட்டுக்கிட்டு மரபணுவை பின்ற மாதிரியான ஒரு சிலையை வச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய எலிகள் எல்லாத்துக்குமே ஒரு மரியாதை செலுத்தும் விதமா. ஆனா இவங்க செலுத்தின அந்த மரியாதை அப்படிங்கிறது அந்த எலிக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மனிதர்கள் நினைப்பாங்க, பரவாயில்லப்பா நமக்காக உயிரை கொடுத்த எலிகளுக்கு இவங்க ஒரு சிலை வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப நமக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டை தொடச்சிட்டு அடுத்து எந்த எலியாவது கூட்டுவாங்க ஊசியை போட்டு கொல்லலாம் அப்படின்னு சொல்லிதான் அடுத்த எலியும் கூட்டு வந்து இவங்க ஊசியை போட்டு கொல்ல போறாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஆனா இதுக்கு வந்து சிலை வச்சிருக்கிறாங்க. சிலை வச்ச இருந்தாலுமே எலி தூரத்துன்னு பார்க்கும், என்ன இது ஏதோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒரு எலிக்கு தன்னை கண்ணாடியில பார்த்துருந்துச்சு, பார்த்துட்டு வந்து அந்த இடத்துல பார்த்துச்சு அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா தெரியும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பார்க்காத எலிக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி ரஷ்யாவில் ஒரு சிலை வச்சிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.